சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பர்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அதற்கு காரணம் சுவாமி விவேகானந்தர் நூறு வருடத்திற்கு முன்னால் ஒரு சொற்பொழிவில் ஒரு வார்த்தையை சொன்னார். ஏன் இந்த இந்தியா அடிமையாக இருக்கின்றது? அதற்கு காரணம் இந்த இந்தியா சக்தி இழந்து காணப்படுகின்றது. அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், இந்தியாவின் சக்தியாக உள்ள பெண்களுக்கு கல்வி அறிவு கொடுக்காமல் இருப்பது, ஆணுக்கு பெண்ணாக சரிசமமாக மதிப்பில்லாமல் இருப்பது, எல்லா துறைகளிலும் பெண்கள் ஈடுபடாமல் இருப்பது காரணத்தினால் இந்த இந்தியா அடிமை இந்தியாவாக உள்ளது. இந்த இந்தியா எல்லாரும் ஆச்சரியப்படும் இந்தியாவாக மாற வேண்டும் என்றால் பெண்கள் ஆண்களுக்கு சரிசமமாக மதிக்க வேண்டும். அது இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று பெண்கள் கல்வி அறிவில் முன்னேற வேண்டும், அதுவும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று எல்லா துறைகளிலும் பெண்கள் பணிபுரிய வேண்டும், அதுவும் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதிதான் இந்த அறையில் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இதன் காரணமாகத்தான் இன்று சக்தி மிக்க இந்தியாவாக திகழ்ந்து உலகமே இந்தியாவை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கின்றது. அன்றைய சொன்ன சுவாமி விவேகானந்தர் வார்த்தை இந்த அரங்கில் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரங்கில் உள்ள சகோதரிகள் எப்போதும் பெருமையோடு வாழ வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, எந்த சூழ்நிலையிலும் எந்த பொறுப்பையும் ஏற்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைய நிகழ்வில் சில சகோதரிகள் புதிய துறைகளையும் புதிய பதவிகளையும் நடந்தேறிய ஒரு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இத்தகைய பொறுப்பானது பதவியானது வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த சகோதரிகள் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கும் பொழுது, தியாகம் செய்வதில் முதன்மையாக இருக்க வேண்டும். விட்டுக் கொடுப்பதில் நாம் முதன்மையாக இருக்க வேண்டும். கல்லூரி வாழ்க்கையும் சரி, கல்யாணம் வாழ்க்கையும் சரி, இனிமையாக இருக்க வேண்டுமென்றால் துட்டு மட்டும் இருந்தால் போதாது, விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று விட்டு கொடுத்தல் தியாகம் செய்தல் இல்லாத காரணத்தினால் கல்லூரி வாழ்க்கையில் நல்ல நண்பர்களை இழக்கின்றோம். அதே போன்று குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்து வருகின்றோம். அதே போன்று சமுதாயத்தில் நாம் உறவுகளில் நாம் ஒற்றுமை இன்மையை நாம் காணப்படுகின்றது. இதனால் இந்த வேறுபாட்டை களைய வேண்டுமென்றால் நாம் தினசரி வாழ்க்கையில் தியாகம், விட்டு கொடுத்தல், சிறந்த பண்புகளை நாம் பயிற்சி செய்து கொண்டே வர வேண்டும். விட்டுக் கொடுப்பதற்கு முன்னால் ஒருவரை ஒருவர் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாக மகான் கபீர்தாஸ் உடைய வாழ்க்கை வரலாறை சொன்னால் உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதாவது கபீர்தாசுடைய வாழ்க்கை எளிமை, ஏழ்மை நிறைந்தது. அவர் மனைவியும் புரிந்து கொண்டார், மனைவியானவர் கணவரையும் புரிந்து கொண்டார்.
இவ்வாறு இந்த சமயத்தில் விட்டுக் கொடுப்பது ஆணா பெண்ணா என்பது இங்கு ஒரு விவாதம் ஏற்படுகின்றது. யார் உயர்ந்த குணங்களை உடையவர்களோ, யார் உயர்ந்த மதிப்பை உடையவர்களோ அவர்களே முதலில் விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பார்கள். இவ்வாறு கபீர்தாஸ் குடும்பமானது வாழ்ந்து வருகின்றனர். பக்கத்தில் வீடான பெரிய பங்களா, அங்கே ஒரு பணக்காரர் தினசரி சண்டை சச்சரவு பிரச்சனை சிக்கல் என்று பயங்கரமான போராட்டத்தோடு குடும்பத்தை நடத்தி வருகின்றார். அவ்வப்போது அந்த பணக்காரர் பக்கத்தில் உள்ள குடிசையை பார்க்கின்றார். இவர்கள் குடும்பம் நடத்துகின்றார்களா இல்லையா? அந்த அளவுக்கு அமைதியாக அந்த குடும்பம் போய்கொண்டிருக்கின்றது. நம்முடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை கேட்பதற்காக இந்த பங்களாவில் உள்ள ஒரு அன்பர் ஏழ்மை குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த கபீர்தாசை நோக்கி வருகின்றார். அவ்வாறு வரும்பொழுது கபீர்தாஸ் புரிந்து கொள்கின்றார். வந்தவருக்கு உபசரிக்க வேண்டும் என்பதற்காக கபீர்தாஸ் தன்னுடைய மனைவியிடம் அவருக்கு ஒரு தேநீர் கொண்டு வா என்று சொல்கின்றார். அவருடைய மனைவியானவர் தேநீர் கொண்டு வந்து இரண்டு பேருக்கும் கொடுக்கின்றார். அப்பொழுது கபீர்தாசன் தேநீர் குடிக்கும் பொழுது, இன்று என்ன தேநீர் சர்க்கரை குறைவாக உள்ளது என்று கூறுகிறார். அப்பொழுது வந்த விருந்தாளியானவர் அதை தேநீர் குடிக்கும் பொழுது காரி துப்பி விடுகின்றார் கீழே. காரணம் என்னவென்றால், கபீர்தாசன் கொடுத்த தேநீரிலும் பணக்காரர் கொடுத்த தேநீரிலும் உப்பு உள்ளது. காரணம், கபீர்தாஸ் தன்னுடைய மனைவியை புரிந்து கொண்டார், உள்ள சூழ்நிலையை புரிந்து கொண்டார். அதற்கேற்றாற்போல் மனைவியை பெருமையோடு பேசுகின்றார். இந்த நிகழ்வுகளை பார்த்த அந்த பணக்காரர் தன்னுடைய சந்தேகத்தை கேட்காமலேயே விடைபெற்று சென்று விடுகின்றார். அன்பார்ந்த சகோதரிகளே, இன்றைய வாழ்க்கையில் எங்கு பார்த்தாலும் டைவர்ஸ் அதிகமாக போய்கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் சிறிய பிரச்சனையை கூட பெரிய பிரச்சனையாக பூதமாக ஆக்கி பார்ப்பதே காரணம். இதன் காரணமாக நாம் ஒவ்வொரு துறையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். தியாகம் செய்து வாழ்வதன் மூலம் ஒவ்வொரு நாளும் இனிமையான வாழ்க்கையாக வாழ முடியும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இத்தகைய வாழ்க்கையை வாழ்வதற்கு முன்னால் தகுதி என்ற வார்த்தையை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும்.
தா என்பது தன்னம்பிக்கை, கு என்பது குறிக்கோள், தி என்பது திட்டமிடுதல். காரணம், இன்றைய இந்த அரங்கில் புதிய மாணவர்களும் வந்துள்ளனர். தா என்பது தன்னம்பிக்கை, கு என்பது குறிக்கோள். நம்முடைய இன்றைய சகோதரனுடைய குறிக்கோள் என்ன என்று பார்க்கும் பொழுது, வாழ்க்கையில் அதிக மதிப்பெண் வாங்குவதும் உயர்ந்த மதிப்பை பெறுவதுமே நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் தினசரி அயராது பாடுபட வேண்டும். இதைத்தான் சுவாமி விவேகானந்தர் மிக அழகாக சொல்கின்றார். எழுமின் விழுமின் குறிக்கோள் அடையும் வரை ஓயாது உழைமின். எழுமின் விழுமின் குறிக்கோள் அடையும் வரை ஓயாது உழைமின். இவ்வாறு நாம் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்காகவும் உயர்ந்த மதிப்பை பெறுவதற்காகவும் நாம் அயராது உழைப்பதன் மூலம் கல்லூரியிலும் நாம் பெருமையாக வாழலாம், நம்முடைய குடும்பம் வாழலாம், நம்முடைய சமுதாயமும் நம்மை பெருமையாக பெருமைப்படுத்தும் என்பதெல்லாம் சந்தேகமே இல்லை. அதுக்கடுத்து திட்டமிடுதல். நாம் எவ்வாறு திட்டமிடுதல் வேண்டும்? அன்பார்ந்த மாணவிகளே, வாழ்க்கையில் கடினமாக உழைப்பதை காட்டிலும் கவனமாக உழைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். இதனால் திட்டமிட்டு நாம் கவனமாக உழைப்பதன் மூலம் கண்டிப்பாக குறிக்கோளில் வெற்றி பெறுவோம். இவ்வாறு குறிக்கோளை அடைவதற்கு திட்டமிட்டாலும் சூழ்நிலைகள் மற்ற சாதக நிலைகள் நமக்கு சாதகமாக சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு நாம் வெற்றி பெறுவோம் என்று தன்னம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் தகுதி என்ற வார்த்தையின் அர்த்தம். தா என்பது தன்னம்பிக்கை, கோ என்பது குறிக்கோள், தி என்பது திட்டமிடுதல். இந்த வார்த்தையை தினசரி நீங்கள் முயற்சி செய்து பயிற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு விட்டுக் கொடுப்பதன் மூலமும் தியாகம் செய்வதன் மூலமும் பெருமையோடு புகழோடு வாழ்ந்தவர்கள் எல்லாம் நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்கிறார் என்றால் அதுவும் சவாலான காரியம்தான்.
ஏனென்றால் இன்றைய உலகம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது? பணத்தை சம்பாதிப்பதற்காக உடலை கெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். கெடுத்து போன கெட்டுப்போன உடலை தேற்றுவதற்காக பணத்தை கொட்டி மருத்துவமனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பணம் சம்பாதிப்பதற்காக எக்ஸ்ட்ரா வேலை, ஓட்டி வேலை, அந்த வேலை செய்து சாப்பிடாமலும் மற்ற செய்யாமலும் உடம்பை கெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். இதன் காரணமாகத்தான் பெருமையோடு புகழோடு வாழ்கிறவர்களெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கின்றார்கள் என்றால் அதுவும் சவாலான காரியம். அதற்கு மூன்று பாக்களை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். அது என்ன மூன்று பா என்று பார்த்தால், முதல் பா என்பது பக்தி, இரண்டாவது படிப்பு, மூன்றாவது பணிவு. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமென்றால் நாம் இரண்டு பயிற்சிகள் செய்ய வேண்டும். ஒன்று உடலுக்கு உண்டான பயிற்சி, மற்றொன்று மனதிற்கு உண்டான பயிற்சி. அப்படி என்றால் உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உடலை கொடுத்தது யார்? மாதா, பிதா. அந்த மனத்தை நல்வழிப்படுத்துவதற்கு குரு, தெய்வம். அன்புள்ள சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய மாதா பிதா அவர்களை வணங்கவும், அவர்களுக்கு சேவை செய்யவும், அவர்களுக்கு உண்டான மரியாதை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை பெற முடியும். அதே ஒன்று மன ஆரோக்கியத்திற்கு குருவினுடைய வழிகாட்டியும் தெய்வத்தினுடைய வழிகாட்டியும் இன்றி அமையாதது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது தெரியாமல் இன்றைய பலர் பணத்தாலும் பதவியினாலும் உறவுகளாலும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் பெற்றுவிடலாம் என்று கனவு கண்டு நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் இழந்து வாழ்கின்றனர். அன்பார்ந்த சகோதரிகளே, நிம்மதியும் ஆரோக்கியமும் நாலு பேருடைய கையில் உள்ளது. அதை மறக்காதீர்கள். அவர்களுக்கு சேவை செய்யவும் மரியாதை கொடுத்தும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அவர்கள் யார் என்றால் மாதா, பிதா, குரு, தெய்வம்.
முதல் பா பக்தி முடிந்தது. இரண்டாவது பா படிப்பு. அன்பார்ந்த மாணவிகளே, நீங்கள் வாசிக்கும் பழக்கத்தை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் கல்லூரி பருவம் முதல் கடைசி பருவம் வரை உங்களோடு வாழ்ந்த நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள். ஆனால் ஒரே ஒரு நண்பர் மட்டும் உங்களை விட்டு பிரியாமல் இருப்பார்கள். அது யார் என்றால் புத்தகம் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த புத்தகம் நண்பர் எப்பயுமே நம்மளை விட்டு பிரிய மாட்டார்கள். இதன் காரணமாக நீங்கள் நல்ல நிலையில் இருக்கின்ற சமயத்திலேயே பல நல்ல புத்தக நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அத்தகைய புத்தகங்களை யார் பொழுதுபோக்காக வாசிக்காமல் அதை தவமாக வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய மனம், உடல் ஆரோக்கியமாக செயல்படுகிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இத்தகைய நூல்களை எப்படி படிக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அன்பார்ந்த மாணவிகளே, பட்டங்களை அலங்கரிக்கும் புத்தகங்களோடு மனங்களை அலங்கரிக்கும் புத்தகங்களை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பட்டங்களை அலங்கரிக்கும் புத்தகங்களோடு மனங்களை அலங்கரிக்கும் புத்தகத்தை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இத்தகைய வாசிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அன்பார்ந்த மாணவிகளே, நேரம் கிடைக்கும் போது வாசிப்பதை விட நேரம் ஒதுக்கி வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இவ்வாறு நாம் வாசிக்கும் பொழுது நாம் மனிதனிலிருந்து மகா நிலைக்கு உயர்கின்றோம். இதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் புத்தகங்களை, சிறந்த புத்தகங்களை இப்பொழுதே நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு புத்தகமும் தேன் பெட்டிக்கு சமமானது. ஏனென்றால் ஒவ்வொரு புத்தகத்திலும் பல இடங்களிலிருந்து பல கருத்துக்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி ஒரு புத்தகமாக உங்கள் கையில் உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் எந்த புத்தகம் எந்த நேரத்தில் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் புத்தகத்தை வாசிக்கவும் நேசிக்கவும் சுவாசிக்கவும் நீங்கள் தினசரி பயிற்சி செய்வதன் மூலம் ஆனந்தமாக வாழ முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பலர் புத்தகத்தை வாசிப்பது மூலம் சாதாரண மனிதன் சரித்திர மனிதனாக மாறிவிடுவார்கள். உதாரணமாக டால்டாய்ஸ் எழுதிய புத்தகத்தை காந்தி அவர்கள் படித்தார்கள். அதை படித்ததன் மூலம் அகிம்சை என்ற பண்பை அவர் பயிற்சி செய்வதன் மூலம் சாதாரண காந்தி மகாத்மா காந்தியாக மாறினார். அகிம்சை என்பது என்ன? அன்பார்ந்த மாணவிகளே, இந்த கருத்தை எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகம் உங்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, முப்பத்து முக்கோடி உயிரினங்களுக்கும் சொந்தமானவை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி நாய், பூனை, ஆடு இவையெல்லாம் உங்களை மாதிரி வாழ வந்தவை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வாழும் பொழுது எந்த உயிருக்கும் யமனாக வாழாமல் எல்லா உயிர்களுக்கும் பாதுகாக்கும் எஜமானனாக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். அன்பார்ந்த மாணவிகளே, எந்த உயிருக்கும் யமனாக வாழாமல் எல்லா உயிர்களுக்கும் பாதுகாக்கும் எஜமானனாக வாழ்ந்து காட்டுங்கள். இவ்வாறு பல புத்தகங்கள் பல மனிதர்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. காந்தி எழுதிய சத்திய சோதனை அந்த புத்தகமானது மார்ட்டின் லூதர்ஸ் படித்தார், அவரும் சரித்திரத்தில் இடம்பெற்றார். இவ்வாறு Einstein, Ambedkar, Karl Marx, doctor Radhakrishnan, Kalam என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறு பலர் புத்தகங்களை படித்தது மூலம் நல்ல மனிதனாகவும் சரித்திர மனிதனாக வாழ்ந்து காட்டினார். இந்த புத்தகங்கள் கடைசி வரைக்கும் நமக்கு நண்பர்களாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் பலர் புத்தகங்களையே தன்னுடைய நண்பர்களாக கருதி தினசரி வாசித்தும் நேசித்தும் இருந்ததால் இறுதி காலம் இனிமையான காலமாக பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் தான் புத்தக நண்பர்கள் மட்டும் நம்மோடு இருப்பார்கள். அதை எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காக இளமையில் வாசிப்பதற்காக வாழுங்கள், முதுமையில் வாழ்வதற்காக வாசியுங்கள். இளமையில் வாசிப்பதற்காக நீங்கள் வாழுங்கள், முதுமையில் வாழ்வதற்காக நீங்கள் வாசியுங்கள். இந்த பொன்மொழிகளை நீங்கள் தினசரி பயிற்சி செய்ய வேண்டும். யார் நூல்களை எப்போதும் வாசிப்பது, நேசிப்பது, சுவாசிப்பது இருக்கின்றார்களோ அவர்கள் எப்போதும் ஆனந்தமாக இருப்பார்கள் என்பது சந்தேகமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பக்தி முடிந்தது.
படிப்பு முடிந்தது. இப்பொழுது பணிவு. இந்த பணிவு மிக மிக முக்கியமான வார்த்தை. இன்றைய நிகழ்வில் சில மாணவிகள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். இந்த பொறுப்பை ஏற்று திறமையோடு செய்யும் பொழுது பலர் நம்மளை தூற்றுவார்கள், சிலர் நம்மளை போற்றுவார்கள். தூற்றுவதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சிலர் பதவி கிடைத்தவுடன் ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், ஆடம்பரம் செய்வார்கள், அதிகாரத்தோடு நடப்பார்கள், ஆடம்பரத்தோடு இருப்பார்கள். அதிகாரத்தை சில சில தவறாக பயன்படுத்துவார்கள். இத்தகைய நிகழ்வுகளை தவிர்க்க பாருங்கள். அதற்கு பதிலாக எப்பொழுது பதவியில் இருக்கின்றோமோ, எப்பொழுது நம்மளை நம்பி துறைகள் வருகின்றனவோ, அப்பொழுது எளிமை, உண்மை, நேர்மை, இனிமை, பணிவு இவற்றை தினசரி பயிற்சி செய்வதன் மூலம் நாம் பெருமையோடு வாழ்வோம். இதனால்தான் சுவாமி விவேகானந்தர் மிக அழகாக சொல்லியுள்ளார். அதாவது வாழ்க்கையில் யார் கீழ்ப்படிய கற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு கட்டளையிடும் பதவி தானாக வரும் என்பதை ஆணித்தரமாக சொல்லியுள்ளார். அன்பார்ந்த மாணவிகளே, யார் வாழ்க்கையில் கீழ்ப்படிய கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கட்டளையிடும் பதவி தானாக வரும் என்பதை மிக அழகாக சொல்லியுள்ளார். இவ்வாறு அன்பார்ந்த மாணவிகளே, வாழ்க்கையில் விட்டு கொடுத்தவர் யாரும் கெட்டு போனதில்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். வாசிப்பை யாரெல்லாம் நேசித்தார்களோ அவர்கள் இறுதி காலம் வரை வளமோடு வாழ்ந்தார்கள். பல நண்பர்களை நம்புவதை காட்டிலும் புத்தகம் என்ற நண்பனை நம்புவதன் மூலம் நாம் வளமாக வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதனால் இன்றைய நிகழ்ச்சியில் கூறப்பட்ட பல கருத்துக்கள் இருந்தாலும் தகுதி என்ற வார்த்தையும் மூன்று பா என்ற வார்த்தையும் தினசரி நீங்கள் எல்லோரும் பயிற்சியும் முயற்சியும் செய்வதன் மூலம் நீங்கள் எப்போதும் வளமோடு, நீங்கள் எப்போதும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியத்தோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம் தக்ஷ ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.
நேரம் ஒதுக்கி வாசியுங்கள் என்று பல்வேறு கருத்துக்களை வழங்கி நற்சிந்தனையை விதைத்துள்ளார். பேசும் பேசுவது அறிவின் மாகாணம், கேட்பது ஞானத்தின் பாக்கியம். அப்படிப்பட்ட பாக்கிய வார்த்தைகளை வழங்கிய நம் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.